வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன்
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாம்
தனுஷியா ஞானசேகரன், விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக
ஞானகுமாரன் கணாதிபன். தலைப்புச் செய்திகள்.
பதினாறு வருடங்களின் பின்னர் இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி உலக கிண்ண சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடருக்கு நேரடியாக தகுதி பெற்றது. இலங்கையின் தரப்படுத்தலை உயர்த்தியது மூடிஸ் நிறுவனம். கொழும்பு பங்குச் சந்தையில் அனைத்து பங்குகளின் விலைச்சூட்டன் இன்று பதினையாயிரம் புள்ளிகளை கடந்தது. மூன்று உயிர்களை காவு கொண்ட ஹட்டன் பஸ் விபத்து தொடர்பில் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்திடமிருந்து அறிக்கை. போக்குவரத்தை மேற்கொள்வதற்கு உகந்த நிலையில் பஸ் இருக்கவில்லை என்பதும் உறுதி. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு கடமைகளிலிருந்து முப்படையினர் நீக்கம். சர்வஜன அதிகாரம் கட்சியுடன் இணைந்த முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனவுக்கு பிரதி தலைவர் பதவி.
பதினாறு வருடங்களின் பின்னர் இலங்கை மகளிர் அணி உலகக்கிண்ண மகளிர் கிரிக்கெட் தொடருக்கு நேரடியாக தகுதி பெற்றுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் மகளிருக்கான தரவரிசையில் ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ள இலங்கை மகளிர் அணி இந்த நேரடி வாய்ப்பை உறுதிப்படுத்திக் கொண்டுள்ளது.
முப்பத்தி ஒன்பது புள்ளிகளுடன் முன்னிலை பெற்றுள்ளது. எதிர்வரும் செப்டம்பரில் இந்தியாவில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கு தரவரிசையில் முதல் ஆறு இடங்களை பிடிக்கும் அணிகள் நேரடியாக தகுதி பெறும். இதற்கமைய தரவரிசையில் ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ள இலங்கை மகளிர் அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கு நேரடியாக தகுதி பெற்றுள்ளது. இலங்கை மகளிர் அணி இறுதியாக இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டிலேயே உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கு நேரடியாக தகுதி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே நியூசிலாந்து கிரிக்கெட் பதினோருவர் அணிக்கு எதிராக இன்று நடைபெற்ற இரு பயிற்சி போட்டிகளிலும் இலங்கை அணி வெற்றி பெற்றுள்ளது. லிங்கனில் நடைபெற்ற இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி ஏழு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. அதே மைதானத்தில் நடைபெற்ற டி டென் போட்டியிலும் இலங்கை அணி முப்பத்தி இரண்டு ஓட்டங்களால் வெற்றியீட்டியது.
சீன அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட மீன்பிடி வலைகள் வடபகுதி மீனவர்களுக்கு இன்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. கிளிநொச்சியைச் சேர்ந்த தெரிவு செய்யப்பட்ட எண்ணூற்று எழுபது மீனவர்களுக்கு மீன்பிடி வலைகள் கையளிக்கப்பட்டன. மாவட்ட கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள அலுவலகத்தில் இந்த நிகழ்வு இன்று நடைபெற்றது. கிளிநொச்சியில் ஐயாயிரத்து இருநூற்று இருபது வலைகள் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளதாக மாவட்ட கடற்றொழில் நீரியல் வளங்கள் திணைக்கள உதவி பணிப்பாளர் தெரிவித்தார்.
சீன அரசாங்கத்தால் எங்களுக்கு ஒரு தந்திருக்கணும். இது வெளியில் வாங்குறேன்னு சொன்னால் இருபத்தையாயிரத்துக்கு மேலே வரும். இது எங்களுக்கு ஒரு தற்காலிக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியை செய்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளத்தை தந்திருக்கணும்.
சீனா அரசாங்கத்தினால் இந்த உதவி, இந்த கடத்தலுக்கான பல உதவியை செய்கின்றார்கள். அவர்களுக்கான நன்றியும். தொடர்ந்தும் இந்த உதவிகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும்.
இதனிடையே சீன அரசாங்கத்தால் யாழ் பாசையூர் மீனவர்களுக்கு மீன்பிடி வலைகள் வழங்கப்பட்டன. நூற்று எழுபத்தி ஒரு பயனாளிகளுக்கு ஆறு வலைகள் வீதம் கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினரால் வலைகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன.
நாங்கள் வாங்கி தான் தங்குசி அந்த நீலமால். இது வந்து நூல் மால். இது வந்து மீன்களுக்கு தான் சரி, எங்களுக்கு மீனுக்கு தான், மற்றவெல்லாம் சரி. எங்களுக்கு இது திறந்தனால எங்களுக்கு தொழில் செய்யலாது.
எங்களுக்கு இந்த சைனாக்காரர் தந்த மாலால் பெரிய உதவி. இதை டெய்லி கிடைச்சுன்னா நாங்கள் எங்கள் தொழிலை மென்மேலும் மேம்படுத்துவோம் என்று நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சீன அரசாங்கத்தினால் நன்கொடையாக வழங்கப்பட்ட வலைகள் மூவாயிரத்தி அறுநூற்றி பதினாலு பயனாளிகளுக்குரிய வலைகளானது இன்றைய தினம் யாழ் மாவட்ட அலுவலகத்தில் வைத்து சம்பிரதாயபூர்வமாக வழங்கப்பட்டு வருகின்றது. இதன் பெறுமதியானது அன்னளவாக அறுபதாயிரம் ரூபாய். ஒரு பயனாளிக்கு ஆறு வலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஏனைய ஆட்களுக்கு தொடர்ச்சியாக இன்றைய தினத்திலிருந்து வழங்கப்பட்டு வரும்.
மூடிஸ் சர்வதேச கடன் தரப்படுத்தல் நிறுவனம் இலங்கையின் நீண்டகால சர்வதேச வெளிநாட்டு நாணய கடன் தரப்படுத்தலை உயர்த்தியுள்ளது. ராய்டர்ஸ் செய்தி சேவை இன்று பிற்பகல் இதனை அறிவித்துள்ளது.
கடந்த வாரம் பனிரெண்டு தசம் ஐந்து ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான சர்வதேச இறையாண்மை பிணைமுறி உரிமையாளர்கள் கடன் மறுசீரமைப்புக்கு அனுமதி வழங்கியதன் ஊடாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு சர்வதேச கடன்களை செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டமைக்கு அமைய கடன் தரப்படுத்தல் நிறுவனங்கள் இலங்கையின் கடன் தரப்படுத்தலை தரமிறக்கியிருந்தன. எவ்வாறாயினும் சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் வேலைத்திட்டத்திற்கு இணங்கிய பின்னர் இலங்கை சர்வதேச கடன் மறுசீரமைப்பு வேலைத்திட்டத்தை ஆரம்பித்தது. சர்வதேச இறையாண்மை பிணைமுறைகள் மறுசீரமைப்புக்கு முதலீட்டாளர்கள் விருப்பம் தெரிவித்ததை அடுத்து இந்த நடவடிக்கை கடந்த வாரம் இறுதிக்கட்டத்தை எட்டியது. இதற்கமைய இலங்கையின் கடன் தரப்படுத்தலை உயர்த்துவதற்கு ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் கடன் தரப்படுத்தல் நிறுவனமும் நடவடிக்கை எடுத்திருந்தது.
கொழும்பு பங்குச் சந்தையில் அனைத்து பங்கு விலைச்சீட்டின் பாரிய வளர்ச்சியை காண்பிக்கின்றது. இன்றைய கொடுக்கல் வாங்கல் நிறைவடையும் போது அனைத்து பங்கு விலைச்சீட்டின் பதினைந்தாயிரம் புள்ளிகளை கடந்தது. இதன்படி பதினைந்தாயிரத்து இருபது தசம் ஆறு ஒரு புள்ளிகளாக அனைத்து பங்கு விலைச்சீட்டன் காணப்படுகிறது. இன்றைய தினத்திற்கான மொத்த பொருள்வு எட்டு பில்லியன் ரூபாவாகும்.
அன்பின் மகத்துவத்தை உலகறியச் செய்து இயேசு பாலகனின் பிறப்பை கொண்டாட உலக வாழ் கிறிஸ்தவ பெருமக்கள் தயாராகி வருகின்றனர். நத்தாரை முன்னிட்டு கொழும்பு நகரின் பல்வேறு பகுதிகளிலும் இவ்வாறு காட்சியளித்தன. புறக்கோட்டை வெள்ளவத்தை பகுதியில் இவ்வாறான காட்சிகள் பதிவாகி இருந்தன.
வியாபாரம் நல்லா இருக்கு.
மிக்க சந்தோஷம் வந்து இந்த வார வியாபாரம் நல்ல வியாபாரமாக இருக்குது.
மக்கள் ஜனங்கள் வாராங்க.
இந்த இந்த வருஷம் எல்லாரும் சந்தோஷம் இருக்கிற மாதிரி வார வருஷம் அதே சந்தோஷத்தை ஆண்டவன் கொடுக்கணும்.
மட்டக்களப்பு நகர் பகுதியிலும் இவ்வாறான காட்சிகளை அவதானிக்க முடிந்தது. நத்தார் பண்டிகைக்கு இன்னமும் இரண்டு நாட்கள் உள்ள நிலையில் திருகோணமலை இவ்வாறு காட்சியளித்தது.
இந்த வருடம் நியூ இயர் வியாபாரம் நல்ல முறையில் அழகாக நடக்கிறது. மக்கள் நல்ல சந்தோஷமாக எடுத்துக்கொண்டிருக்காங்க.
நுவரெலியா நகரத்தின் பல வீடுகளிலும் இவ்வாறான காட்சிகள் பதிவாகி இருந்தன. பதுளை இல்ல பகுதியில் பதிவான காட்சிகளை இவை. யாழ் நகரின் பல பகுதிகளிலும் நத்தார் அலங்காரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. புத்தளம் நகரின் வர்த்தக நிலையங்களிலும் மக்கள் பொருட்கொள்வனவில் ஈடுபட்டிருந்தனர். மன்னார் நகரிலும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினை கொண்டாட மக்கள் தயாராகி வருகின்றனர்.
நல்லா போகுது. இன்றைக்கு தான் இப்பதான் சேலுக்கு வந்திருக்கிறோம். பாப்போம் அப்படி இருக்குது சேலன்னு. மலிவா இருக்குமென்னு நம்புறோம். பாப்போம்.
நீர்கொழும்பு நகரில் நத்தார் வியாபாரம் களை கட்டிய நிலையில் காணப்படுகின்றது.
வியாபாரம் பரவாயில்லை. கடைசி மூணு நாள் நாலு நாள் தானே வியாபாரம் சீசன் டைம்ல. இன்றைக்கு நல்ல வியாபாரம் பரவாயில்லை.
குருநாகல் நாரம்பல நகரத்தின் பல பகுதிகளில் நத்தார் அலங்காரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பொலனறுவை நகரில் பதிவான காட்சிகளே இவை.
සාමාන්‍යයෙන් දෛනිකව
வழமையாக நாளாந்தம் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படும். எனினும் பயணிகளின் தேவைக்கு ஏற்ப மேலதிகமாக சுமார் ஐம்பது பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த எதிர்பார்த்துள்ளோம். அதற்கு மேல் தேவை ஏற்படுமாயின் சேவையில் ஈடுபடுத்த பஸ்களை தயார் நிலையில் வைத்துள்ளோம்.
ලෑස්ති කරලා තියෙන යොදවන්න.
நெடுந்தூர சேவைகளுக்கான முன்பதிவு சேவையை இடைநிறுத்தியுள்ளோம். ஒன்று மூன்று ஒன்று ஐந்து என்ற அழைப்பு இலக்கம் வழங்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி பஸ் தரிப்பிடத்திற்கு சென்று பஸ் ஆசனங்களை பதிவு செய்யும் முறைமை நடைமுறைப்படுத்த உள்ளோம்.
இதேவேளை பண்டிகை காலத்தினை முன்னிட்டு சில சிறப்பு ரயில்களும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. இருபத்தேழாம் திகதி இரவு பதுளைக்கு விசேட ரயிலும் கொழும்பு கோட்டைக்கு விசேட ரயிலும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இந்திபொலகே தெரிவித்தார். டிசம்பர் இருபத்தி எட்டாம் திகதி காலை பதுளைக்கு விசேட ரயிலும் இருபத்தி ஒன்பதாம் திகதி இரவு பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு விசேட ரயிலும் சேவையில் ஈடுபடுத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் யாழ்தேவி கடுகதி ரயிலில் மேலதிக பெட்டிகளை இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதி பொது முகாமையாளர் தெரிவித்தார். இதேவேளை நாட்டின் பல பகுதிகள் இரவு வேளைகளில் இவ்வாறு காட்சியளிக்கின்றன.
நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகள் தொடர்கின்றன. ஹட்டன் மல்லியப்பு பகுதியில் நேற்று முன்தினம் விபத்துக்குள்ளான பஸ் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கான உகந்த தரத்தில் இல்லை என்பது தெரியவந்துள்ளது. விபத்துக்குள்ளான பஸ்ஸை நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் தமிந்த சேனாநாயக்க இன்று பரிசோதித்தார். சந்தேக நபரான சாரதி இதற்கு முன்னரும் வீதி விபத்து தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தவர் என போலீசார் குறிப்பிடுகின்றனர்.
ஹட்டன் போலீஸ் போக்குவரத்து பிரிவின் வேண்டுகோளுக்கு அமைய நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் இந்த பஸ்ஸை இன்று பரிசோதித்தார்.
මේ කවුද බැන්දේ දන්නේ නැහැ නේ. ඈ මේක බැඳපු එකද කලින් බැඳලා ඔව් බැඳ ඔක මෙහෙම තිබ්බේ ඔහොම ඇරලා තිබ්බේ. මේක වැඩ කරන්නේ නැහැ ලොකු. ඔක තමයි රැස්පෙක්ට් කරන්නේ. ඔකනේ අර මේක වැඩ නෑ.
අන්න අර කෑලි ගහන්න එපා කියන්නේ ඕක තමයි. අර අර මේ මොනවාද යකඩ බාර්.
මං කියන්නේ යකඩ නිකල් බාර්.
අද සර් මත දෙන්න
නිකල් බාර් ගහන්න එපා කියන්නේ ඒකෙන්ද. එයාට වෙන්නේ නැති අර කකුල යන්නේ නැති අර අතර නිකල් බාර් එකකින් වෙන්නේ. උඩ ඒක වදින්නේ නැති අරයාගේ පපුවේ. මේ අර මේවා නිකල් මේ මේවා වදින්නේ නැති මිනිස්සු මේ. පියත්තලේ වගේ රවුමක් තියෙන අර රවුම.
ඔව් සර්.
රවුම් රවුම් රවුම්.
මේ සීට් එකයි මේ පිටිපස්සේ සීට් එක විතරයි සර් ආවේ නැත්තේ.
பஸ்ஸின் சாரதி ஆசனத்திற்கு அருகில் உள்ள கதவின் பூட்டு சிறிது காலமாக பழுதடைந்திருந்த நிலையில் கதவு திறக்கப்பட்டிருக்கலாம் என நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் உறுதிப்படுத்தியதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். பஸ்ஸை செலுத்திக் கொண்டு சென்ற சாரதி திடீரென தூக்கி வீசப்பட்ட விதமும் பஸ்ஸில் இருந்த பாதுகாப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் சாரதி ஆசனப்பட்டி அணிந்திருக்கவில்லை. குறித்த பஸ்ஸில் சாரதியின் ஆசனத்தில் பாதுகாப்பு ஆசனப்பட்டி இருக்கவில்லை என்பது இன்றைய பரிசோதனையில் தெரியவந்தது. அத்துடன் பஸ்ஸில் பல இரும்புகள் பொருத்தப்பட்டிருந்தமையினால் விபத்தில் அதிக பயணிகள் காயமடைவதற்கான காரணம் தொடர்பிலும் தெரியவந்துள்ளது. பஸ்ஸில் இருக்கைகள் தரமற்ற முறையில் பொருத்தப்பட்டதை ஆசனங்கள் அதிக அளவில் கழன்று சென்றதற்கு காரணம் என நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் உறுதிப்படுத்தியுள்ளார். போக்குவரத்திற்கு பயன்படுத்த முடியாத பஸ்ஸை போக்குவரத்தில் ஈடுபடுத்தி குற்றச்சாட்டில் பஸ்ஸின் உரிமையாளருக்கு எதிராக ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த குறித்த தனியார் பயணிகள் போக்குவரத்து பஸ் ஹட்டன் மல்லியப்பு பகுதியில் இருபது அடி பள்ளத்தில் நேற்று முன்தினம் காலை கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் கண்டி யட்டினுவர பகுதியைச் சேர்ந்த அறுபத்தெட்டு வயதான ஆண் ஒருவரும் ஹட்டன் தோட்டத்தைச் சேர்ந்த பதினான்கு வயதான சிறுவனும் நோர்வூட் அப்கட் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தேழு வயதான பெண் ஒருவருமே உயிரிழந்தனர். விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்ட பஸ்ஸின் சாரதி எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
இதனிடையே இந்த வருடத்தின் ஜனவரி முதலாம் தேதி முதல் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வரை வீதி விபத்துகளினால் இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த காலப்பகுதியில் பதிவான இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வீதி விபத்துகளில் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தோரு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துக்களை எம்மால் தடுக்க இயலாதா?
අධික වේගයෙන් රිය පැදවීම.
அதிவேகத்தில் வாகனத்தை செலுத்துதல், கவனக்குறைவாகவும் அபாயகரமாகவும் வாகனத்தை செலுத்துதல், கவனக்குறைவாகவும் குடிபோதையிலும் வாகனத்தை செலுத்துதல்.
විඩාව නිසා නින්ද යාම.
அண்மை காலமாக இடம்பெறும் பல வாகன விபத்துகளுக்கு வாகன சாரதிகளின் அதிக சோர்வும் தூக்கமின்மையுமே காரணம் என தெரிய வந்துள்ளது. இதனால் எவ்வாறான நிலைமை ஏற்படும்?
දැන් අධික විඩාව කියන්නේ
அதிக களைப்பினால் தூக்கம் ஏற்படுகின்றது. களைப்பு என்பது மோட்டார் வாகன சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஒன்பதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணித்தியாலங்களாக கடமை புரியும் ஒருவர் பத்து மணித்தியாலங்கள் வரை ஓய்வெடுக்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோன்று பத்து மணித்தியாலங்கள் ஓய்வெடுக்கும் நபர் எஞ்சிய மணித்தியாலங்களில் பயணிப்பாராயின் நான்கு மணித்தியாலங்களில் முப்பது நிமிடங்களேனும் ஓய்வெடுக்க வேண்டும்.
තිහක්වත් ඔහු රෙස්ට් එකක් ගන්න ඕනේ.
සමයත් සමග බොහෝ දෙනෙක්
பண்டிகை காலங்களில் பலர் வெகு தூரத்திற்கு சுற்றுலா செல்கின்றனர். பெரும்பாலும் சாரதிகளுக்கு போதுமான நித்திரை கிடைக்காது. அதிக தூக்க கலக்கத்துடன் பயணிக்கின்றமையினால் சாரதிகள் கவன சிதறலுக்கு ஆளாகின்றனர். அதேபோன்று அவர்களுக்கு தமக்கு பழக்கமில்லாத வீதிகளிலேயே பயணிக்கின்றனர். வளைவுகள் இருக்கலாம், மலை சரிவுகளும் இருக்கலாம். வீதியில் செல்ல முடியாத அளவுக்கு பஸ் போக்குவரத்தும் அதிகமாக இருக்கலாம். அதேபோன்று சில நேரங்களில் அவர்கள் மதுபோதையில் அல்லது போதைப் பொருளினை பயன்படுத்திவிட்டு வாகனங்களில் பயணிக்கலாம். அவ்வாறு செலுத்தும் போது குறிப்பாக பண்டிகை காலங்களில் வீதிகளில் பல விபத்துகள் ஏற்படுவதை அவதானிக்க முடிகின்றது. அதேபோல் நான் முன்னர் கூறியதைப் போன்று தூர பகுதிகளுக்கு பயணிக்கும் போது வாகனம் ஒன்று எவ்வாறான தரத்தில் இருக்கின்றது என்பது குறித்தும் எமக்கு தெரியாது. தடுப்புகள் முறையாக இயங்குகின்றனவா, வாகனம் சிறந்த முறையில் இயங்குகின்றதா என்பது குறித்து பரிசோதித்து பார்த்தல் அவசியம். அவ்வாறில்லையாயின் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும்.
ලැබෙන රෝගීන්ගේ ප්‍රමාණය අධික වෙන්න පුළුවන්.
தற்பொழுது வருட இறுதியின் பண்டிகை கால விடுமுறை காரணமாக தூர பிரதேசங்களுக்கு சுற்றுலா போகின்ற பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். குறிப்பாக வீதிகளில் கூடுதலான வாகன நெரிசல்கள் காணப்படுவதுடன் தொடர்ச்சியான பருவமழை காரணமாக நீர்நிலைகளின் நீர்மட்டம் கணிசமான அளவில் உயர்ந்து காணப்படுவதனால் பொதுமக்கள் போதிய பாதுகாப்பின்றி தெரியாத நீர்நிலைகளில் நீராடுவதை தவிர்ப்பதுடன் குறிப்பாக பொது போக்குவரத்தில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். பண்டிகை கால பகுதிகளிலே கூடுதலான வீதி விபத்துக்களும் மற்றும் நீர்நிலைகளை நீராட போகின்ற விபத்துக்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக காணப்படுவதால் பொதுமக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
இதேவேளை பயணிகள் பஸ்கள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களையும் சோதனைக்குட்படுத்தும் நாடளாவிய ரீதியிலான சோதனை நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஏழாயிரம் உத்தியோகஸ்தர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் இது தொடர்பில் நாடளாவிய ரீதியிலான சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என போலீசார் குறிப்பிட்டிருந்தனர். இதனிடையே பஸ்களை கவனக்குறைவாக செலுத்தும் சாரதிகள் தொடர்பில் ஒன்று ஒன்று ஒன்பது அல்லது ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு எனும் தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி தகவல்களை வழங்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். குறித்த தொலைபேசி இலக்கங்களுக்கு மேலதிகமாக அந்தந்த பிரதேசங்களுக்கு உரிய போலீஸ் பிராந்தியங்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளின் தொலைபேசி இலக்கங்களுக்கும் அழைப்பை ஏற்படுத்தி தகவல்களை வழங்க முடியும். வீதி போக்குவரத்து விதிமுறைகளை மீறுகின்றமை அல்லது ஏனைய குற்றங்கள் தொடர்பில் காணொலிகள் காணப்படுமாயின் அவற்றையும் போலீஸ் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்ப முடியும் எனவும் போலீசார் தெரிவித்தனர். News first dot L K இணையதளத்துக்குள் பிரவேசித்து உரிய போலீஸ் பிரிவுக்கான பொறுப்பதிகாரிகளின் தொலைபேசி இலக்கங்கள் மற்றும் மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்ள முடியும்.
செய்திகள் தொடர்கின்றன. மக்கள் நிதியை பாதுகாக்கும் சட்டத்தரணிகள் அமைப்பினர் போலீஸ் தலைமையகத்தில் இன்று முறைப்பாடு செய்தனர். ஜனாதிபதி நிதியத்தை தவறாக பயன்படுத்தியவர்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு இந்த முறைப்பாட்டில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
මන්ත්‍රීවරුන් ගණනාවක් ජනාධිපති අරමුදල
பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து அதிகளவில் பணத்தை பெற்றுள்ளனர். ஆகவே இவர்கள் முறையாக நிதியத்திடமிருந்து பணத்தை கோரினார்களா? இந்த இடத்தில் மோசடி நடந்ததா இல்லையா என்பதை ஆராயுமாறு கூறுவதற்காகவே இங்கு வந்தோம்.
බලන්න කියන කාරණේට තමයි.
அரசாங்கத்தின் நிதியம் ஒன்று தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. உண்மையில் இதனை லஞ்ச ஊழல் சட்டத்தின் கீழ் குற்றமாக கருத முடியும். அதிகார துஷ்பிரயோகம் என்ற குற்றம் இடம்பெற்றுள்ளது. அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டுள்ளது. அரசியல்வாதிகள் அரசியல் அழுத்தத்தை பிரயோகித்து அனுகூலம் பெற்றுள்ளனர். இதனால் தெளிவாக புதிய ஊழல் ஒழிப்பு சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய இதனை ஒரு துஷ்பிரயோகமாக அறிவிக்க முடியும்.
විදිහට හඳුන්වන්න
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த முப்படை உறுப்பினர்கள் இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் நீக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் முப்படை தளபதிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு கடமையில் இன்று முதல் போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் மாத்திரம் ஈடுபடுத்தப்படுவார்கள் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக போதுமான அளவு போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறினர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை மீளாய்வு செய்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை திருத்தம் மேற்கொள்வதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பாராளுமன்றத்தில் அண்மையில் விசேட உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ள முப்படை வீரர்களை நீக்குவதற்கு எடுத்துள்ள தீர்மானம் தொடர்பிலும் தெளிவுபடுத்தியிருந்தார்.
முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன சர்வஜன அதிகாரம் கட்சியுடன் இன்று இணைந்தார். சர்வஜன அதிகாரம் கட்சியின் பிரதி தலைவர் பதவியும் முன்னாள் அமைச்சருக்கு வழங்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சரான எஸ் எம் சந்திரசேன இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை அனுராதபுரம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டார். அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கத்தின் சில அமைச்சு பதவிகளை வகித்தார். கடந்த பொதுத் தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணியின் வேட்பாளராக எஸ் எம் சந்திரசேன போட்டியிட்டிருந்தார்.
දේශපාලන කටයුතු
என்னுடன் அரசியலில் இணைந்து செயற்பட்ட எனது சகோதர அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் சட்டத்தரணி திலீப் ஜெயவீர தலைமையிலான சர்வஜன அதிகாரம் கட்சியுடன் இணைந்துள்ளமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அத்துடன் நான் அவரது கொள்கை பிரகடன உரையையும் வாசித்தேன். அவர் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் விதத்தையும் கட்சி கூட்டங்களில் தெரிவிக்கும் கருத்துக்களையும் நான் பார்த்தேன். எமது கொள்கையுடன் உடன்படும் கருத்துக்களையே அவர் தெரிவிக்கின்றார். இதனூடாக நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் தலைமைத்துவத்தை சர்வஜன அதிகாரம் கட்சியினால் வழங்க முடியும் என்பது தெளிவாகியுள்ளது. கட்சியின் பிரதி தலைவராகவும் நான் நியமிக்கப்பட்டுள்ளேன். எந்த கட்சியூடாக நான் தேர்தலில் போட்டியிட்டாலும் தோல்வி அடைந்தாலும் இறுதி வரை போராடியிருக்கின்றேன்.
පාලනය කරත් මම ජයග්‍රහණය කරන දක්වාම ඒ සටන මම හැම වෙලාවෙම කරලා තියෙනවා.
අද අපේ පක්ෂයට ආරාධනා කරා දීර්ඝ කාලයක්
நீண்ட காலமாக செயற்பாட்டு அரசியலில் ஈடுபடும் எஸ் எம் சந்திரசேனவை என்று எமது கட்சியுடன் இணைத்துக் கொண்டோம். அவர் முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னர் இப்பலோகம பிரதேச சபையில் எதிர்க்கட்சித் தலைவராக செயற்பட்டார். அதன் பின்னர் அவர் தொடர்ச்சியான அரசியலில் திறமையினால் அவர் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராகவும் செயற்பட்டார். மக்கள் விடுதலை முன்னணியும் தேசிய மக்கள் சக்தியும் இணைந்து உருவாக்கியுள்ள மிகைப்படுத்தலையும் பொய்யையும் இணைத்து உருவாக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிராக பழைய அரசியல் முறைமை வேண்டாம் எனும் தரப்பினருக்கு சவால் விடுத்து சர்வஜன அதிகாரம் கட்சியின் சார்பில் அவரை இன்முகத்துடன் நாம் வரவேற்கின்றோம். எமது சர்வஜன அதிகாரம் கட்சியை அவர் மேலும் ஸ்திரப்படுத்துவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
කටයුතු කරන බවට නොඅනුමානයි.
විශේෂයෙන්ම අත්දැකීම් බහුල ප්‍රායෝගික
விசேடமாக அனுபவம் பொருந்திய நடைமுறை அரசியலுக்கு தலைமைத்துவம் வழங்கிய எஸ் எம் சந்திரசேனவை அன்புடன் வரவேற்கின்றோம். எஸ் எம் சந்திரசேன என்பவர் அனுராதபுரம் மாவட்டத்திலுள்ள அனைத்து கிராமங்களையும் அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளையும் வெல்லக்கூடிய திறமையான தலைவராவார்.
ගැටලුව හොඳින් තේරුම් අරගෙන ඒට විසඳුම් ලබා දෙන්න පුළුවන් වෙච්ච දක්ෂ නායකයෙක්.
வீதியின் இருமருகிலும் காணப்படுகின்ற வடிகான் கட்டமைப்பினை வீதியின் நடுவில் ஏதேனும் நீங்கள் பார்த்ததுண்டா? செப்பனிடப்படாதுள்ள யாழ்ப்பாணம் கொடிகாமம் மடத்தடி வீதியின் கதையே இது.
அண்மையில் பெய்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளம் வடிந்தோடுவதற்கு யாழ் கொடிகாமம் ஜே முன்னூற்று இருபது ஜே முன்னூற்று இருபத்தி ஏழு கிராமங்களுக்கு செல்லும் கொடிகாமம் மடத்தடி வீதியின் நடுவில் வடிகான் வெட்டப்பட்டதால் மக்கள் பாரிய சிரமத்திற்கு மத்தியில் குறித்த வீதியை பயன்படுத்தி வருகின்றனர். சுமார் ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட வீதியின் நடுவில் வடிகான் வெட்டப்பட்டு தொடர்ச்சியாக நீர் வடிந்தோடுவதால் வாகன போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் சிறு மழைக்கும் வெள்ளம் ஏற்படுவதனால் அங்குள்ள மக்கள் மழை காலங்களிலும் பல்வேறு சவால்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
இந்த வீதி வந்து பல கிராமங்களை இணைக்குது. இந்த வீதியை நாங்கள் பல தடவைகளும் பிரதேச சபைக்கு அறிவிச்சும் அவை அதை செய்கிற மாதிரி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு அப்புறம் இந்த வீதி போட்ட மாதிரி.
அந்த மழை காலத்தில் பிரதேச மக்கள் ஜே முன்னூற்றி இருபத்தாறு பிரதேச மக்களும் ஜே முன்னூற்றி இருபத்தேழு பிரதேச மக்களுமாக சேர்ந்து இந்த நீர் வடிந்தோடுவதற்கான வேலை திட்டங்களை பூர்ணமாக மேற்கொண்டிருந்த போதும் பிரதேச சபையினுடைய தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் யாரும் குறித்த தினங்களில் பகுதிக்கு வந்திருந்து பிரதேச மக்களின் செயற்பாடுகளை அவதானித்திருக்கவில்லை.
இது தொடர்பில் பல தடவைகள் பிரதேச சபை மற்றும் அரசியல்வாதிகளுக்கு அறிவித்தும் இதுவரை தமக்கு தீர்வு கிடைக்கவில்லை என மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
குறிப்பிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குறிப்பிட்ட பாதையை வந்து நாங்கள் ஜேசிபி மூலம் வெட்டி இருந்த நாங்கள் அந்த வெட்டி போட்டு மக்கள் பயன்படுத்துறதுக்காக குறிப்பிட்ட இடத்தை விட்டுட்டு மீதியை வெட்டி இருந்த நாங்கள். இந்த வருஷம் வந்து எங்களுக்கு வந்து மழை கூட இருந்ததால் மழையின் தண்ணியை உடனடியாக வெளியேற்றுறதுக்காக அந்த பாதையை வந்து உண்மையில பதிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் இரண்டுக்கும் ஏற்ற வகையில் பாதை அமைக்கிறதுக்கு உண்மையில தொண்ணூறு மில்லியன் தேவைப்படுது. இது சம்பந்தமான கோரிக்கை நாங்கள் இதர இடங்களை கேட்டிருக்கோம்.
அண்மையில் பெய்த மழையுடனான வானிலையினால் பாதிக்கப்பட்ட திருகோணமலை மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள விளை நிலங்களை மதிப்பீடு செய்யும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை மதிப்பீடு செய்வதற்காக கொழும்பிலிருந்து வருகை தந்த கமத்தொழில் கமநல காப்புறுதி சபை உத்தியோகத்தர்கள் திருகோணமலை சேருநுவர பகுதியில் உள்ள வயல் நிலங்களுக்கு இன்று சென்றிருந்தனர்.
என்ன பிரச்சனைண்டா, இப்போ நாங்கள் போன மாதம் விதைய அழிவடைஞ்ச வயல் இப்போ நாங்கள் ஃபுல்லெண்ணெய் அடித்து மாறி இப்போ இந்த தண்ணியை கட்டி விட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யும், இப்போ வெள்ளம் ஏக்கத்துக்கு வெள்ளம் இருக்குது. அப்போ என்னட்டு நீங்கள் அழிவு தரீங்க?
இதனிடையே யாழ்ப்பாணம் கீரிமலை கமநல சேவை நிலையத்துக்குட்பட்ட அளவெட்டி தெற்கு மல்லாகத்தில் வெள்ளத்தினால் அழிவடைந்த விளை நிலங்களை மதிப்பீடு செய்யும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. கீரிமலை தெல்லிப்பளை கமநல சேவை உத்தியோகத்தர்களும் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர்.
ஆண்டில்
அப்போ இப்போ இப்படி அழிவு வந்தால் எங்கள்கிட்ட முதல்களே எடுக்க முடியாத ஒரு நிலைமையாடு இருக்குது.
பதினையாயிரம் இருபதினாயிரம் ரூபா உழவு காசு முடியும். எங்களுக்கு மூன்று உழவுல இருபதினாயிரம் ரூபா காசு முடியும். பிறகு நெல் எங்களுக்கு நூற்றி எண்பது ரூபா பட்டு நெல் வரைக்கும் நெல்லின் விலை எல்லாத்தையும் சேர்த்து விதைச்சு முடியும். ஒருக்கா அழிஞ்சு முடிஞ்சுது. அடுத்தது உரம், எங்கண்ட உரம் முக்கியமான உரத்தின் விலை எந்த மாற்றமும் வரையில்லை.
பெண்களுக்காக சாதனை பெண்களின் கருத்துக்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் அவளின் கருத்து தொகுப்பு அடுத்து.
இந்த பெண்கள் மிகவும் சிறப்பான மகத்துவம் வாய்ந்தவர்களாக காணப்படுகிறார்கள். எவ்வாறெனில் அவர்கள் பல பாத்திரங்களை எடுத்துக்கொள்கிறார்கள். தாயாக, தாரமாக, குழந்தையாக குடும்பங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பெண்கள் தற்போதைய சூழ்நிலையில் உத்தியோகம் பார்க்கும் பெண்களாகவும் காணப்படுகின்றார்கள். இவ்வாறான சிறப்பான பெண்கள் தற்போதைய காலத்தில் அரசியலிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். முந்தைய காலங்களில் பெண்கள் வந்து வீட்டிலிருந்து வெளியில் கூட வருவதற்கு அனுமதிப்பதில்லை. ஆனால் தற்போதைய காலத்தில் அவர்கள் தேர்தல்களில் ஈடுபட்டு அவர்கள் ஒரு அரசியல் பெண்களாக மிளிருவதற்கு நாம் அவர்களை முன்னேற்றகரமான செயற்பாடுகளில் ஈடுபடுத்த வேண்டும். அவ்வாறான பெண்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும்.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
மீண்டும் சந்திப்போம் நியூஸ் ஃபர்ஸ்டின் பத்து மணி பிரதான செய்திகள். வணக்கம்.
வணக்கம்.